Welcome to Sindhu Samayal.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு செய்ய போகிற டிஷ் வந்து பூரண கொழுக்கட்டை, கடலைப்பருப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் தேங்காய் துருவல், 1 கப் கடலைப்பருப்பு, 1 கப் கொழுக்கட்டை மாவு, 1 கப் துருவின வெல்லம், கொஞ்சமாக ஏலக்காய் தூள். வாங்க எப்படி பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பை நல்லா கழுவிட்டு வந்திருக்கேன். அதில் நம்ம வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் ஒரு சவுண்டு வந்தோடனே 10 நிமிஷம் வேக போட்டு மைய வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வெல்லத்தை லைட்டாக தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தூசி மண் இல்லாமல் இருக்கும் நமக்கு. லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும், பாகுப்பதெல்லாம் தேவையில்லை. வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம 1 டம்ளர் மாவு எடுத்து வச்சுருந்தோம். நான் இந்த கப்பாலேயே 1.25 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கொதிச்சிட்டு இருக்கா. இப்போ வந்து லேசாக உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப லைட்டாக உப்பு போட்டாச்சு. கொழுக்கட்டை சாஃப்டாக வர்றதுக்காக ஒரு துளி எண்ணெய். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதில் இந்த தண்ணியை ஊற்றி கிளறணும். 1.25 கப் கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் ஆறுன வெந்நி கூட ஊற்றி கிண்டிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆறுன வெந்நி கூட ஊற்றி கிண்டிக்கலாம்.
இந்த மாதிரி கிளறி நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறுன பிறகு நான் உங்களுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன் மாவை. நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் ஒரு கப் மாவுக்கு 1.25 கப்பு தண்ணி எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சமாக நிப்பாட்டியிருக்கேன். இவ்வளோ தண்ணி தேவைப்படலை, சரியாக இருக்குது. இப்போ பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. நான் வந்து சவுண்டு வந்த பிறகு ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்த பிறகு இது நல்லா இப்படி கரண்டிகிட்டே மசிச்சு விட்டுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் சேர்த்துடலாம். தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். வெல்லம் வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிடுவோம். ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் போட்டு அடுப்பில் ஆன் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாத்தையும் கிளறி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வத்தி வந்துச்சுன்னா அது நல்லா கட்டி ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பூரணம் ரெடி ஆகிட்டு இருக்கு. முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இது வந்து கையில் தெரிக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த நெய் மணமும் கடலைப்பருப்பு வெல்லம்லாம் சேர்க்கறதுனால அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த பூரணத்தோட டேஸ்ட்டு. பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆஃப் பண்ண பிறகு இன்னும் நல்லா கட்டி ஆகிடும். இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இறுகிரும். அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே எப்படி வைக்கிறதுங்கிறத நான் காமிக்கிறேன். இதில் பூரணம் நிறையா இருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஒரு கப் கடலைப்பருப்பு போட்டு செஞ்சுருக்கோம். இந்த பூரணம் வந்து கொழுக்கட்டைக்கு மட்டும் வைக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம சும்மா பவுலில் வச்சே சாப்பிட்லாம், இல்லை ஒரு போலி பண்ணி கொடுக்கலாம், எதுக்காகவாவது இருக்கட்டும்னு சொல்லி நான் கொஞ்சம் சேர்த்து தான் போட்டிருக்கேன். கரெக்டாக தேவைன்னா ஒரு கப் மாவுக்கு அரை கப் கடலைப்பருப்பு போதுமானது. எல்லா மாவையும் இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம எடுத்த மாவுக்கு ஒரு 12 கொழுக்கட்டை அளவுக்கு வரும். அதே மாதிரி பூரணமும் பாருங்கள், நல்லா ஆறின பிறகு நல்லா இறுகிருச்சு. இதை தான் நம்ம பூரணமாக உள்ளே வைக்க போகிறோம். எப்படிங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அந்த உருண்டையை எடுத்து ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி நம்ம பண்ணணும். நல்லா ஒட்டாது. இப்போ நல்லா நெய் தடவி இருக்கோம், உருண்டையும் கரெக்டான பதத்தில் இருக்குது நம்மளுக்கு. அதனால நல்லா மெல்லிசாக இப்படி ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சிடலாம். செஞ்சுட்டு அந்த பூரணத்தை எடுத்து உள்ளே வச்சு இந்த மாதிரி செஞ்சிடலாம். ஒரு டைப்பில் எப்படி பிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கிண்ணம் மாதிரியே செஞ்சுட்டு நல்லா மெல்லிசாக வரும். இது உங்களுக்கு கையில் ஒட்டவே ஒட்டாது. நல்லா மெல்லிசாக வந்துருச்சா? இப்போ வந்து பூரணத்தை உள்ளே வச்சு இப்படி சேர்த்தாப்புல மோதகம் மாதிரி பண்ணி வச்சிட போகிறோம். எல்லா உருண்டைகள்லையும் இந்த மாதிரி பூரணம் வச்சுட்டேன் நான். இட்லி பானையை சுட வச்சு வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டை போட்டு இந்த உருண்டைகள்லாம் அடுக்கி ஒரு 5 to 6 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம். தீயை அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். 5 நிமிஷத்தில் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொழுக்கட்டை வெந்திருக்கும். விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.